ஒரு தடவை சார்ஜ் பண்ணா 6 மாசத்துக்கு சார்ஜ் நிக்கிற மாதிரி ஒரு phone உங்க கையில கிடைச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு போனை சீனால ஒரு கம்பெனி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கம்பெனியை பத்தி இன்னைக்கு நம்ம டீடைலா பார்க்கலாம். பிளஸ் அந்த போனை பத்தி நம்ம பார்க்கலாம். 2007ல இருந்து சீனாவுடைய ஒரு கம்பெனி சில மொபைல் போன்ஸையும் பிளஸ் வந்து ஹெட்போன்ஸ் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அந்த மொபைலோட பேரு ஓகிட்டல் WP100 அப்படின்னு சொல்றாங்க. இந்த mobile இது ஒரு ரக்டு mobile அப்படின்னு சொல்றாங்க. இந்த மொபைல்ல அப்படி என்ன சுவாரஸ்யம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33,000 mAh அளவுக்கு battery யை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சார்ஜர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 66 வாட் சார்ஜர் கொடுத்திருக்காங்க. இது எவ்வளவு நேரம் சார்ஜ் ஏறதுக்கு டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் ஆகும். இதை நீங்க சார்ஜ் போட்டு முடிக்கும் போது வித்தின் 6 மந்த்துக்கு நீங்க திரும்பவும் சார்ஜ் போடணுங்கிற அவசியமே கிடையாது. வேற என்னெல்லாம் இதுல வசதிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 256 GBக்கு ரோமும் 12 GBக்கு ரேமும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 100 லுமென்ஸ்க்கு வந்து ப்ரொஜெக்டர் வசதியோட கொடுத்திருக்காங்க. இதோட ப்ராசஸர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பவர்ஃபுல்லான மீடியா டெக்குங்கிற ப்ராசஸரை கொடுத்திருக்காங்க. ஓகே, இவ்வளோ வசதியோட இருக்கிற இந்த mobile மார்க்கெட்ல என்ன ரேட்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம 599 அமெரிக்கன் டாலர் அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்தியன் மணி கன்வெர்ட் பண்ணும்போது சராசரியா 52,000ல இருந்து கிட்டத்தட்ட 60,000 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த mobile சீக்கிரமா மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. ஸோ இதை வாங்குறதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. Okay, thank you, bye.